தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முப்பத்தி மூணாவது பட்டமளிப்பு விழாவில் வேந்தர் டாக்டர் கி வீரமணி அவர்களால் டிரான்சன்ட் டைனமிக்ஸின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக முதன்மையர் கென்னித்ராஜ் அன்பு அவர்களுக்கு அவரது துறையில் அவர் ஆற்றிய சிறப்புமிக்க பங்களிப்பிற்காக மதிப்புறு முனைவர் பட்டம் ஹானரிஸ் காசா பல்கலைக்கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற மேனாள் துணைவேந்தர், இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற மேனாள் துணைவேந்தர், ஒன்றிய மாநில அரசுகள் உறவு குறித்த உயர்நிலை குழுவில் தமிழ்நாடு அரசின் உறுப்பினர் கே அசோக்வர்தன் செட்டி ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அவர்களுக்கு வேந்தர் டாக்டர் கி வீரமணி அவர்கள் பொன்னாடை அறிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். இதில் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிக்கப்பட்டன. ஜம்மு காஷ்மீருக்கு மாநில தகுதி வழங்குவது குறித்து நான்கு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்திருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அசாம், மேற்கு வங்காளம் ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த ஐந்து மாநிலங்கள் மற்றும் மேலும் சில மாநிலங்களில் முதற்கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படும் என தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் அல்லது அதற்கு தயாராகி வரும் மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறாது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியானதற்கு நடிகர் விஜய் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்ததே காரணம் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான வழக்கை சிறப்பு ஐபிஎஸ் அதிகாரியான அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி தொடரலாம் என்றும் மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவது கூட்டாட்சிக்கு எதிரானது என்றும் தமிழ்நாடு அரசு வழக்குரைஞர் நீதிமன்றத்தில் வாதிட்டுள்ளார். பொதுத்துறை வங்கிகளின் உயர் பதவிகளுக்கு தனியார் துறையின் ஆட்களை நியமித்தால் பொதுத்துறை வங்கிகளின் சேவை மேலும் சீரழிவு அடையும் என்று வங்கியில் உள்ள ஊழியர்கள் அதிகாரிகள் சங்க கூட்டமைப்பு பலத்த எதிர்ப்பை கிளப்பியிருக்கிறது. வங்கி நெறிமுறை சட்டங்களில் உரிய திருத்தங்களை கொண்டு வராமல் இப்படி உயர்நிலை பதவிகளுக்கு தனியார் துறையிலிருந்து ஆட்களை நியமிப்பது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் விமர்சனம் வங்கி வட்டாரத்தில் பரவலாக நிலவுகிறது. ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆக்டபஸ் போன்று ஒரு பெரிய வலைப்பின்னலை இந்திய சமூகத்தின் வேர்க்கால் மட்டங்களில் உருவாக்கியுள்ளது. ஆனால் அதனை ஒரு திட்டமிட்ட அமைப்பு வடிவமாக அவை வெளிப்படுத்துவதில்லை. அதற்கான உறுப்பினர்கள் யாரும் அடையாள அட்டை கூட வழங்கப்படுவதில்லை. அவ்வமைப்பின் சட்டப்பிரிவு ஏழு ஆவணாவின் கீழ் ஒவ்வொரு சாகாவும் அதில் செயல்படும் அல்லது செயல்படாத ஸ்வயம் சேவக்குகளின் விவரங்கள் அடங்கிய பதிவேட்டினை பராமரிக்க வேண்டும் என்கிறது. ஆனால் அப்பகுதிகளில் நடைபெறும் கலவரங்களின் விசாரணைகளின் போது அப்பதிவேடுகள் இல்லை என்பதாக கமிஷன் முன் கூறுவதை வழக்கமாக கொண்டுள்ளது. அவ்வமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்றாலும் அது காந்தியார் படுகொலைக்கு பின் தடை செய்யப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை அதற்கென்று ஒரு அமைப்பு சட்டமே கிடையாது. முழுக்க தனிநபர்கள் வழியாக தொடர்புகளை கொண்டதாக அது அமைந்துள்ள ஒரு ரகசியமான அரசை கவிழ்க்கும் பண்டைய கால சதிகார அமைப்பைப் போலவே அதன் செயல்பாடுகள் அமைந்துள்ளன. மேலும் இந்துத்துவத்தின் உடல் அரசியல் குறித்தான ஒரு சிறப்பு கட்டுரை அதன் இரண்டாவது பகுதி இன்றைய விடுதலையில் நான்காம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. தோழர்களும் வாசகர்களும் அதனை முழுமையாக படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் மனிதநேயமற்ற முறையில் போரின் மூலமாக இனப்படுகொலை செய்து வரும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை பிரதமர் மோடி அவர்கள் தொலைபேசியில் அழைத்து பாராட்டியதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் அனைத்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கும் உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட உள்ளதாக மாநகராட்சி மேயர் ஆர்.பிரியா தெரிவித்துள்ளார். தனது உயிரை துச்சமென மதித்து ஜிப்லைனில் சென்று மருத்துவம் பார்த்த மருத்துவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடந்த வாரம் கனமழை பெய்து பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவில் சிக்கில் இருபத்தைந்து பேருக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக கயிறு கட்டி ஜிப்லைன் போன்ற அமைத்து இர்பான் என்ற மருத்துவர் அங்கு சென்று அவர்களுக்கு மருத்துவ உதவி புரிந்திருக்கிறார். அதன் பின் காயமடைந்திருந்த மக்களுக்கும் மருத்துவம் செய்திருக்கிறார். இது தொடர்பான காணொளி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் மருத்துவருக்கு அனைத்து தரப்பினரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வரும் பதினாறாம் தேதி தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்க இருபது படுக்கைகளுடன் சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டுள்ளதாக தலைமை மருத்துவர் கவிதா தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா போரால் குடும்பங்களை விட்டு பிரிந்த குழந்தைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் புதினுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மனைவி மெலனியா கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சோடாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நோபல் பரிசிற்காக முன்னூற்றி முப்பத்தெட்டு பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. அதில் இருநூத்தி நாற்பத்தி நாலு பெயர்கள் தனிநபர்கள், தொண்ணூற்றி நாலு பேர் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள். வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்காக அவரது போராட்டத்திற்காகவும் மரியா கொரினா மச்சாடோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவுக்குள் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஏற்பட உதவுபவராகவே இருப்பதாக மரியா அறியப்பட்டுள்ளார். எண்ணெய் வளமுக்க வெனிசுலாவை ஆக்கிரமிக்க அமெரிக்கா தொடர்ந்து முயன்று வருகிறது. இந்த நோபல் பரிசும் அதற்கான முயற்சி என்றே உலக அரங்கில் கருதப்படுகிறது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆர் நல்லக்கண்ணு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியுள்ளார். பெரியார் பிஞ்சுகள் பழகு முகாமில் பங்கேற்ற பெரியார் பிஞ்சு புவி ஆற்றல் தலை மன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை நீச்சல் அடித்து உலக சாதனை புரிந்திருக்கிறார். தோழர்களின் முக்கிய கவனத்திற்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது தாக்குதலா, நீதித்துறையை மிரட்டும் சனாதனவாதிகளின் சதியா என்ற கண்டன கூட்டம் வரும் செவ்வாய்க்கிழமை பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு சென்னை பெரியார் திடலில் உள்ள நடிகவேள் எம் ஆர் ராதா மன்றத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று கண்டன உரையாற்றுகிறார் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீதான தாக்குதலையும் நீதித்துறையும் மிரட்டும் சனாதனவாதிகளின் சதியை கண்டித்து தமிழ்நாடு, புதுச்சேரியில் முக்கிய நகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் பதினாலு அன்று சென்னையிலும், அக்டோபர் பதினைந்து அன்று விருதாச்சலம் மற்றும் அரியலூர் ஆகிய நகரங்களில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பங்கேற்கும் சிறப்பு கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் அக்டோபர் பதினாறு அன்று காலை தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள முக்கிய இருபத்தைந்து நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. தோழர்களின் முக்கிய கவனத்திற்கு என்று அறிவுறுத்தலுடன் இன்றைய செய்தியை தலைமை கழகம் வெளியிட்டிருக்கிறது. அதனை தோழர்களும் பொறுப்பாளர்களும் கவனத்துடன் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை பார்த்திடவும் ஆசிரியரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள், பகுத்தறிவு காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள் இவற்றை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.